இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த 2025 ஆண்டு மிகவும் முக்கியமான ஒரு ஆண்டாக இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா, மிக முக்கியமான கிரக மாற்றங்களானது நடக்குது. அந்த கிரக மாற்றங்களில் இப்போ ஒரு கிரக மாற்றமானது நடக்க இருக்குது. அந்த கிரக மாற்றம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ஆக்சுவலி ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நடக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரக மாற்றங்கிற அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லலையேன்னு கேட்பீங்க. ஸோ சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. சனி பயிற்சி தான் நடக்க போகுது. எந்த கிரக பயிற்சியை கூட அவ்வளவா யாரும் கண்டுக்க மாட்டோம். ஆனால் சனி பயிற்சி நடக்குதுனாவே பயங்கரமாக நாம் கவனம் செலுத்துவோம். ஏன்னா சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சாருன்னா ஒருவரை என்ன வேணாலும் செய்ய முடியும். அதனால் பெரிய பெரிய பணக்காரங்க முதற்கொண்டு ஏழைகள் வரைக்கும் சனி பயிற்சினாவே ஒரு பயம் வந்துடும். சனி பயிற்சியில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் கண்டிப்பாக ஏற்படும். நவக்கிரகங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சனி பயிற்சினாவே ஒரு தனி நம்பிக்கை வந்துடும். அப்பேற்பட்ட சனி பயிற்சி 2025 நடக்குது. இந்த பயிற்சி மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களுக்கும் தாக்கம் ஏற்படும். இதில் ஏழரை சனி யாருக்கு நடக்குங்கிறதையும் சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு ஏழரை சனி இருக்கா இல்லையா என்பதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு சனி பயிற்சியில் கிடைக்கக்கூடிய பலனை அதிரடியாக பார்க்கலாம். 2025 ஆண்டு எல்லா கிரகங்களுடைய பயிற்சியும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக கருதப்படுது. எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு 2025 ஆண்டில் கிட்டத்தட்ட 4 மாதங்களுக்கு மேல் சுக்கிரன் உச்சமாக பயிற்சியாகிறாரு. செவ்வாய் நீசமாக வக்ரமாக பயிற்சியாகிறாரு. ஒரு சில தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய சனி ராகு சேர்க்கை கூட இந்த ஆண்டு நடைபெறுது. அப்புறம் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவ ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சி குறிக்கக்கூடிய மிதுன ராசியில குரு பயிற்சி நடக்க இருக்கு. அப்புறம் இதை போல இந்த ஆண்டு சனி பயிற்சியும் நடக்க இருக்கு. கரெக்டாக சனி பயிற்சி 2025 திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் 29, 2025 அன்னைக்கு கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பல கிரகங்களுடைய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான விளைவை ஏற்படுத்தும் என்றால் கூட சனி பயிற்சி ஒரு ராசியில் அதிக ஆண்டுகள் நீடிப்பதனால அதனுடைய தாக்கம் நீண்ட நாட்களுக்கு இருக்கும். மீன ராசியில் 2025 சனி பயிற்சி நடக்கும் பொழுது உங்கள் ராசிகளுக்கு ஏழரை சனி நடக்குமா என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. 2025 யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த குறிப்பிட்ட ராசி, அதற்கு முந்தைய ராசி மற்றும் அதற்கு அடுத்த ராசி ஆகிய மூன்று ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கும். அந்த வகையில் சனி பகவான் மார்ச் மாதம் மீன ராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது மீனராசி, மீனராசிக்கு முந்தைய ராசியான கும்பராசி மற்றும் மீனராசிக்கு அடுத்த ராசியான மேசராசி ஆகிய மூன்று ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியுடைய காலம் இருக்குது. அதில் கும்பராசிக்கு ஏழரை சனியுடைய கடைசி 2.5 ஆண்டு காலம் பாத சனியாக இருப்பதால் கடுமையான நெருக்கடிகள் வந்து குறையும். அப்புறம் மீனராசிக்கு ஜென்ம சனி தொடங்குது. ஸோ 2025 சனி பயிற்சி மீனராசிக்கு சின்ன சின்ன தடைகளையும் சங்கடங்களையும் கொடுத்தா கூட பெரிய அளவுக்கு விரயங்கள் ஏற்படாது. அப்புறம் மேசராசிக்கு ஏழரை சனியுடைய துவக்கமாக இருக்க போகுது. ஸோ அதனால் மேசராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். கும்பராசி, மீனராசி, மேசராசி ஆகிய மூன்று ராசிக்கு சனி பயிற்சியில் ஏழரை சனி நடக்க போகுது. ஸோ இந்த ராசியை தொடர்ந்து மற்ற எந்த ராசிக்காரங்களுக்கும் ஏழரை சனி கிடையாது. ஆனால் ஏழரை சனி இல்லாட்டியும் மற்ற சனிகள் வந்து இருக்கும். அதாவது கண்ட சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரியான சனி இருக்கும். இதனுடைய அமைப்பில் பலன் வந்து கிடைக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு ஏழரை சனி இல்லைனாலும் சனியுடைய பயிற்சியில் சனி தாக்கம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு சனி பயிற்சி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி உங்கள் ராசியிலிருந்து 11வது வீட்டில் நிகழுது. அதனால் இந்த பயிற்சி வலுவான பயிற்சியாக கருதப்படுது. மார்ச் 29, 2025 அன்னைக்கு நிகழ்ந்த இந்த சனி பயிற்சி, சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் 3, 2027 வரையும் மீனத்திலேயே இருக்க போகிறாரு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் கணிச்சிருக்காங்க. இந்த பயிற்சி உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை அளிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் விரும்பியதை அடைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். லாபஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்கிறதுனால உங்கள் ஆசைகள் மற்றும் நோக்கங்கள் நீங்கள் சரியான முறையில் செலுத்தணும். அப்போ தான் வெற்றி காண முடியும். உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கெட்டும். இருந்தாலும் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டும். பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். தாழ்வு மனப்பான்மை மற்றும் ஈகோவை தவிருங்க. அதுதான் உங்கள் சூழ்நிலை உங்கள் வெற்றிக்கு அனுகூலமாக இருக்கும். நன்றி உணர்வை வளர்த்து கொள்ளுங்க. சுயநலமாக செயல்படாதீங்க. இந்த மாதிரிலாம் இந்த சனி பயிற்சியில் எச்சரிக்கையாக இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் ஆர்வமோடு ஈடுபட்டு பணியாற்றணும். பணியிடத்தில் பணிகள் வந்து மலை போல குவியலாம். இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக செயலாற்றினீங்கன்னா அங்கீகாரம் வந்து பெற முடியும். பணியிடத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் கெட்டலாம். அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்க. அது உங்கள் முன்னேற்ற பாதையில் நீங்கள் சில தடைகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியதாக இருந்தாலும் சரி செய்யும். சவால்களும் தடைகளும் உங்களை மேம்படுத்தும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கெட்டும். உத்தியோகத்தில் நல்ல எதிர்காலம் இருக்கும். தற்காலிக தடைகளை கடின உழைப்பின் மூலம் தகர்த்த முடியும். வெற்றி உங்களை நாடி வரும். கரெக்டாக வெற்றியை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் சொல்லப்பட்ட பலன். அதுக்கப்புறம் காதல் குடும்ப உறவு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களோடு நல்லுறவை வளர்த்து கொள்ளுங்க. இதனால் நட்பு வட்டம் விரிவடையலாம். ரிஷபராசி அன்பர்கள் சிலருடைய மனதில் காதல் அரும்பு மலரலாம். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு தக்க துணை கிடைக்க பெற்று கெட்டி மேளம் கொட்டலாம். உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு கெட்டும். இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அவர்களை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம், வெளிப்படையான தகவல்கள் தொடர்பு கொள்வதன் மூலம் உறவு வலுப்படும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு திருமணம் நடக்க இந்த காலகட்டம் ஏதுவாக இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் சில சமயங்களில் இருவருக்கு இடையே கருத்து வேறுபாடு இருக்கலாம். இதனை தவிர்க்க புரிந்துணர்வை வளர்த்து கொள்வது அவசியம். விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலம் இணக்கமான உறவை உருவாக்கி கொள்ளலாம். கருத்து வேறுபாடுகள் தற்காலிக மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் உறவு வலுப்பட நீங்கள் துணையோடு அன்போடு ஆதரவோடு நடந்து கொள்ளணும். உங்கள் இந்த அணுகுமுறை உறவை மேம்படுத்தி நிறைவை அளிக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நிதிநிலை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சியில் லாபஸ்தானத்தில் சனியுடைய சஞ்சாரம் காரணமாக உங்கள் பொருளாதார நிலை ஏற்றத்தை அளிக்கும். நேர்மறையான பலன் மற்றும் ஆதாயத்தை நீங்கள் காணலாம். இருந்தாலும் நீங்கள் வரவு செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு மூலம் உங்கள் பொருளாதார இலக்குகளை நீங்கள் ஈஸியாக அடையலாம். உங்களுக்கு வரவேண்டிய பணம் தாமதமாக வரும். இருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து சேரும் என நம்புங்க. முதலீடுகள்லாம் கவனமாக மேற்கொள்ளணும், யோசித்து செயல்படணும். அப்போ தான் சாதகமான பலனை நீங்கள் நிதி நிலையில் பார்க்க முடியும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றிக்கான விடாமுயற்சியோடு இந்த சனி பயிற்சியில் செயல்பட வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி கவனத்தை சிதற விடாமல் படிக்க வேண்டும். உங்கள் சூழல் படிப்பில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்குமாறு பார்த்து கொள்ளணும். நீங்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டால் உங்கள் இலக்குகளை ஈஸியாக அடையலாம். ஒரு சில மாணவர்கள் தங்கள் எதிர்பார்த்த கல்லூரி இடம் கிடைக்க பெறுவீங்க. வெளிநாடு சென்று கல்வி பயில வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாணவர்கள் உங்கள் எண்ணங்கள் ஈடேற காண்பீங்க. உங்கள் எல்லைகளை விரிவுபடுத்தி கொள்வீங்க. போட்டித் தேர்வு எழுதுறவர்கள் உங்கள் முயற்சிகளை வெற்றிக்கான மனதை ஒருமுகப்படுத்தி கவன சிதற இல்லாமல் செயல்படணும். மொத்தத்தில் இந்த சனி பயிற்சி காலத்தில் மாணவர்களுக்கு விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பு உணர்வும் அவசியம். ஆரோக்கியத்தில் கூட அதிக பணிகள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்க வாய்ப்பு இருக்குது. எனவே முறையான ஓய்வை மேற்கொள்வது அவசியம். மேலும் சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. நடைப்பயிற்சி, மிதிவண்டி, நீச்சல் அல்லது நடன பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ளணும். உண்ணக்கூடிய உணவில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பழங்கள், காய்கறிகள் மற்றும் சிறுதானியங்கள் உணவில் இந்த சனிப்பயிற்சியில் சேர்த்து கொள்ளுங்க. பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை பானங்கள் மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை தவிர்த்து விடுங்க. அதிகமாக சாப்பிடுவதை தவிருங்க. நிறைய தண்ணீர் கொடுக்க வேண்டும். அத்தியாவசிய வைட்டமின், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்காக உங்கள் உணவில் அதிக பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்துக்கொள்ளுங்க. மன அழுத்தத்தை நிர்வகிப்பதற்கு உங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கு யோகா அல்லது தியானம் போன்ற செயல்களை மேற்கொள்ளுங்க. இதெல்லாம் தான் இந்த சனி பயிற்சியில் ஆரோக்கியத்துக்கும் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு என்ன பலன்கிறதையும் சொல்லிட்டேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். நன்றி.